இன்றைக்கு நாட்டிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறித்தான வரலாற்று தரவுகளை நாம் தெரிந்து வைக்க வேண்டும். இஸ்லாத்திற்கு எதிராக முஸ்லிம்களை இழிவுபடுத்தி இன்றைக்கு திரைப்படங்கள் வருகிறது என்று சொன்னால் முஸ்லிம்கள் என்ன செய்கிறோம்? அதை தடுத்து நிறுத்தணும், அந்த படத்தை ஓட விடக்கூடாது என்றெல்லாம் நாம் குரல் எழுப்புகிறோம். உண்மைதான், நமக்கு நம்மை குறித்து தவறாக எடுத்து விட்டார்கள், நம்முடைய ஆதங்கத்தை தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஆனால் அதற்கு மாற்று என்ன? அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பான், நீ ரோட்ல நின்னு கத்திக்கிட்டே இருப்பியா? என்ன இல்லை, அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ரைட்ஸ் நமக்கு இருக்கிறதா? இன்றைக்கு நாட்டினுடைய பிரதமர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு திரையரங்கில் உட்கார்ந்து படம் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த கலையினுடைய வீச்சை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். கலையின் வழியாக, கதைகளின் வழியாக, நாவல்களின் வழியாக அவர்கள் விரும்பியதை வரலாற்றை திரிக்கவும் மாற்றவும் மறைக்கவும் செய்வதற்கான ஒரு யுக்தியாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம வெளியிருந்து மறுப்பாட்டம் ஆட்டிக்கிட்டே இருக்கோம். இஸ்லாமிய வாழ்வியலை சொல்லக்கூடிய எத்தனை நாவல்களை நாம் எழுதியிருக்கிறோம், எத்தனை எழுத்தாளர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் இந்த மண்ணுக்கு அளித்த அருட்கொடைகள் என்ன, இந்த மொழி செழுமைக்கு பாடுபட்ட நம்முடைய முன்னோர்கள் கொடுத்து வந்த அந்த பங்களிப்பெல்லாம் இங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் நம்மிடம் இருக்கிறார்களா? சே திவான் போன்றவர்கள், ராஜா முகமது போன்றவர்கள் ஒரு சில பேர் இருந்தார்கள். ஆனால் அது போதுமானதா என்றால் இல்லை. இந்த தலைமுறைக்கு வரலாறும் தெரியாது. தெரிஞ்சாலும் சண்டை போடணுங்க. எதுக்குப்பா போற, எதை போராடுற, அந்த வரலாற்றை சொல்லு, தெரியாது. ஆனால் அப்படி ஒன்றும் வரக்கூடாது, வரக்கூடாது இல்லை. எப்படி வரணும் அதை சொல்லு. நம்முடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய எத்தனையோ திரைமொழிகள், கலை வழிகளை பேசக்கூடிய காலம் இன்றைக்கு உருவாகிட்டது. ஈரானிய திரைப்படங்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய சில ஒரு அழைப்பு சமுதாயமாக, சகோதர சமுதாயம் கூட முஸ்லிம்களை குறித்து பேசுவதற்கான ஒரு களமாக கலையும் இலக்கியத்தையும் எடுக்க வேண்டும். இஸ்லாம் அதற்கொன்றும் தடை இல்லை. அவர்கள் எந்த மொழியிலே பேசுகிறார்களோ அந்த மொழியை நீங்கள் பதிலடி கொடுங்கள். கவிதையை வைத்தவர்கள் போர்க்களத்திலே பாடுகிறார்கள் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கவிதைக்கு கவிதையால் நீங்கள் பதிலடி கொடுங்கள், கவிதை அம்பை விட வேகமாக தாக்கும் என்று சொன்னார்கள். அவன் எந்த மொழியிலே பேசுகிறான் அந்த அளவுக்கு கீழ்த்தரமா நாம் பேச போறதில்லை. ஆனால் அந்த தளத்திலே நின்று அதை எப்படி பேச வேண்டும் என்று நாம் பேச வேண்டும். மக்காவிலே தொடக்க காலத்தில் ஒரு செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் மலை குன்றின் மீது ஏறிவிட்டு, அந்த சஃபா குன்றின் மீது ஏறிவிட்டு அவர்கள் ஆடைகளை எல்லாம் கவிழ்ந்து விட்டு களைந்து விட்டு நிர்வாணமாக தலையிலே அடித்துக் கொண்டு ஒப்பாரி வைத்து செய்வா சொல்லக்கூடிய அந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார்கள். அதே சஃபா குன்றில் தான் ஏறினார்கள், கண்ணியமான ஆடை அணிந்தார்கள், அழகான அழைப்பை கொடுத்தார்கள். அந்த மீடியாவை எப்படி பயன்படுத்த வேண்டும்?
அந்த செய்தியை மக்கள் மத்தியில் எப்படி எடுத்து சொல்ல வேண்டும்? சத்தியத்தை சொல்ல வேண்டியவர்கள் அந்த ஆயுதத்தை கீழே வைத்தால் அசத்தியத்தை சொல்ல வேண்டியவர்கள் அந்த ஆயுதத்தை, ஊடகத்தை கையில் எடுத்து விட்டார்கள். உண்மையை சொல்ல வேண்டியவர்கள் உறங்கி கிடந்ததனால் பொய்யை சொல்லவர்கள் அதை கையில் எடுத்து விட்டார்கள். நன்மையையும் உண்மையையும் பேச வேண்டியவர்கள் நாம் அதிலிருந்து விலகி விட்டதனால் ஆபாசமும் வன்முறையும் இன்றைக்கு திரைத்துறையிலே கலாச்சாரமாக மாறிவிட்டதெல்லாம் நம்ம பார்க்காம இருக்கிறோமா? ஒவ்வொரு அலைபேசியிலும் வருகிறது. ஆனால் இஸ்லாமிய வாழ்வியலை, வரலாறை, பண்பாட்டை, கலையை, மொழியை, சமய நல்லிணக்கத்தை, இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் முஸ்லிம்கள் செய்த சேவையை, விடுதலை போராட்டத்தில் முஸ்லிம்கள் அளித்த பெரும் பங்களிப்பை எல்லாம் நாம் கலை வழியாக, இலக்கியங்களின் வழியாக, நாவல்களின் வழியாக, திரைப்படங்களின் வழியாக நாம் பேச வேண்டிய ஒரு காலமும் இருக்கிறது. வெறும் போராட்டம் பண்ணிட்டு எத்தனை காலத்துக்கு இருக்க போறோம்? இதற்கான ஒரு வாய்ப்பு நம்மிடம் இல்லையா? இல்லை. ஒரு உமர் முக்தார் உடைய படம் வந்தது. ஏன் ஒரு உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு பத்தியான படம் வந்தது? ஏன் உமர் முக்தார் பத்தியான ஒரு படம்? அதே போல ஹேமந்த் கர்கரை யார் கொன்றது? பேசுங்க, அதை பேச வேண்டும் இல்லை? அதே அவங்க தான் செய்யணுமா? நம்முடைய வரலாற்றை, நம்முடைய வலிமையை, நம்முடைய வாழ்வியலை நாம் பேச வேண்டும். இஸ்லாம் இதற்கு எங்கேயுமே தடையாக இல்லை. அதை எப்படி சரியான முறையில் சொல்ல வேண்டும் என்ற வழிமுறைகளை, விதிமுறைகளை வகுத்து தருகிறது. எல்லாத்துக்கும் ஹலால் ஹராம் இருக்கிறது. எனவே இந்த அறிவுத்தளத்திலிருந்து அறிவு சண்டைக்கு தயாராக வேண்டும்.